ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் நவபாஷாண சிலை போகரால் செய்யப்பட்டது என்று எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. போகர் அவர் முற்பிறவியில் நந்தீஸ்வரராக இருந்து இப்பிறவியில் முருகனை நவபாஷாண சிலையில் செய்வதற்காகவே பிறந்தவராவார். அவர் மூன்று சிலைகள் வடித்தார். அந்த மூன்றில் ஒன்று பழனியில் நவபாஷாண தண்டாயுதபாணி சிலையாகவும், மற்றொன்று பூம்பாறையில் குழந்தை வேலப்பராக அருள்பாலிக்கின்றார். மூன்றாவது சிலை மனிதர்களே நடமாட முடியாத இடத்தில் வைக்கப்பட்ட சிலை. இந்த சிலை இயற்கையும் சித்தர்களும் வணங்குவதற்கேற்ற அமைய பெற்றுள்ளது. அந்த இடம் மதிகெட்டான் சோலை என்று சொல்வார்கள். இந்த இரண்டு சிலையும் மனிதர்கள் வணங்குவதற்கும், அந்த சிலை மனிதர்களே நெருங்க முடியாத இடத்தில் வைத்த சிலையாகும். அதனால் மக்கள் நவபாஷாண சிலையை வணங்குவதற்கு இவ்வுலகில் இதுபோன்று வேறெங்கும் கிடையாது. அப்பன் முருகனருள் எல்லோருக்கும் கிடைப்பதற்காகவே இச்சிலை வடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றன. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே என்பது போல் கோதுமை தானியத்தில் முருகன் மீது எவ்வளவு பக்தி கொண்டிருந்தால் இது போன்ற அழகான குழந்தை முருகனை மிக அழகாக இந்த முருக மீது பற்றுள்ள, அதாவது உள்ளம் உருகுதையா என்ற பாடலை உருவாக்கிய ஆண்டாள் பிச்சி போன்று இந்த குழந்தை மிகவும் அழகாக முருகனை கோதுமையில் தானியம் அதில் வேலும் குழந்தை முருகன் வேல் வைத்திருப்பது போல் மிக அழகாக தத்ரூபமாக செய்த காட்சிதனை மக்கள் நலன் கருதி பதிவு செய்துள்ளார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் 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 அரோ.